தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி-பாகிஸ்தான் பாதுகாப்பு உடன்படிக்கை கேம் சேஞ்சர் என தெற்காசிய ஆய்வாளர் கருத்து. சவுதி-பாகிஸ்தான் பாதுகாப்பு ஒப்பந்தம் கேம் சேஞ்சர் என்றாலும் அது சவுதி இந்தியா உறவுகளில் பாதிப்பை ஏற்படுத்தாது என தெற்காசிய ஆய்வாளர் மைக்கேல் குகல்மேன் கூறினார். இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கு புதிய சவாலாக இருப்பதாக நிபுணர் எச்சரித்தார். இருப்பினும் சவுதி இந்தியாவுடன் வலுவான உறவை தொடர்ந்து காக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒப்பந்தம் இந்தியாவின் மூலோபாய நலன்களை பாதிக்கக்கூடும் என கூறினார். எந்த தாக்குதலும் இரு நாடுகளுக்கும் எதிரானதாக கருதப்படும் என்று ஒப்பந்தம் வலியுறுத்துகிறது. இதற்கு பதிலளித்த இந்தியா தனது தேசிய நலன்கள் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வோம் என தெரிவித்தது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.63. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.65. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 88.62. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 302.45. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.18 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 425 ரியால்கள், ஒரு பவுன் 3400 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 10,490 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 83,920க்கும் விற்கப்படுகிறது.